உங்களுக்கு சொந்தமான நிலத்தில் இடத்துல உங்களுடைய அனுமதியே இல்லாமல் மின்கம்பம் நடப்பட்டிருந்தால் அதை எவ்வாறு அகற்றுவது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். மின்கம்பங்களை மாற்றி அமைக்கும் செலவை நாம் தான் ஏற்கணுமா அல்லது மின்வாரியம் ஏற்கணுமா, இது சட்ட ரீதியாக என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். இது போன்ற ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வருகிறது. அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன என்பதை விளக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன தீர்ப்பு வந்தது அப்படின்றது சுவாரஸ்யமாக இருக்கும். அது ஒரு என்ன சொல்கிறது, ஆதாரத்தோடு சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணும்னா டெலகிராமில் கொடுத்துருக்கேன், வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வழக்கில் பி என்பவரிடமிருந்து ஏ சொத்து வாங்குறாரு 2009. 2010 ஏ என்பவர் அவர் நிலத்தில் இருக்கிற கம்பத்தை அகற்ற கோரி இபி வாரியத்திற்கு பார்த்திங்க அப்படின்னா கோரிக்கை மனு வைக்கிறார். இதற்கு இபி டிபார்ட்மெண்ட்டு கோரிக்கையை ஏற்று செலவு எவ்வளோன்றதை சொல்லுது. அதை அதிர்ச்சி அடைந்த இவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. என்னென்னு பார்க்கலாம். 2/2/2011 ஏ என்ற நிலத்தின் உரிமையாளர் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ரெட் பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழக்கு விசாரணைக்கு வருதுங்க. ஏ மற்றும் பி நிலத்திலிருந்து மின்சார கம்பங்கள் மற்றும் சேவை இணைப்புகளை அகற்ற உத்தரவிடுவதன் சார்பாக இந்த வழக்கு பதியப்பட்டுள்ளது. ஏ என்பவர் தற்போது நிலத்தின் உரிமையாளர் ஆவார். இவர் பி என்பவரிடமிருந்து 2008ஆம் ஆண்டு விற்பனை பத்திரத்தின் மூலம் இந்த நிலத்தை வாங்கினார். அதற்கான பட்டாவும் பெற்றிருந்தார். 2009ஆம் ஆண்டு அவர் சொந்த நிலத்தில் உள்ள மின்கம்பங்களை அகற்றி மாற்று இடத்தில் வைக்க விண்ணப்பித்திருந்தார். அவர் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட இபி வாரியம் மின்கம்பம் அகற்றவும் மாற்று இடத்தில் நடவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் பி அவரிடம் நிலம் இருந்தபோதுதான் மின்கம்பம் நடப்பட்டது. அதனால் இந்த கம்பம் மாற்றுவதில் அதற்கான செலவையும் அவரும் ஏற்க வேண்டும் என தெரிவித்தது. நிலத்தின் அருகே உள்ள சாலையோரம் மின்கம்பங்கள் மாற்றி நடப்படலாம் என கணித்தது. மின்கம்பங்கள் மற்றும் இணைப்புகளை மாற்றுவதில் ஏற்படும் செலவுகளை பி மற்றும் ஏ இருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தது. அதாவது நிலம் வாங்குபவரும் அதற்கு முன்னாடி இருந்த உரிமையாளரும் இந்த செலவை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பி என்பவருக்கு 80,000 முதல் 1 லட்சம் வரை இருக்கும் என்றும் ஏ என்பவருக்கு சுமார் 6 லட்சம் செலவாகும் என்பதை தெரிவிக்கப்பட்டது. இவ்வளோ செலவாகும்னு சொன்னவொடனே இவங்க அதிர்ச்சியாகி ஏ என்பவர் இப்போ ஏ தானே நிலத்தினுடைய உரிமையாளர், அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வக்கீலை பார்த்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு.
சட்ட அறிவிப்பை அனுப்பி அந்த அறிவிப்பு கிடைத்த 10 தேதிக்குள்ளாக மின்கம்பங்களை அகற்றுமாறும் இபி அலுவலருக்கு வந்து அழைப்பு விடுக்கிறார். அதற்கு எந்த பதிலும் இபி வாரியம் கொடுக்கல. அதைத் தொடர்ந்து ஏ என்பவர், அதாவது தற்போதைய நிலத்தின் உரிமையாளர், கோர்ட்டில் போயிட்டு ரெட் பெட்டிஷன் தாக்கல் செய்கிறார். இபிக்கு நிலத்திலிருந்து மாறாக மின்சார கம்பங்கள் சேவை இணைப்புகளை அகற்றுமாறு உத்தரவிடவும் அப்படின்னு கேட்குறாரு. மின்கம்பங்கள் மற்றும் சேவை இணைப்புகளை சீரமைப்பதற்கான செலவுகளை சட்ட ரீதியாக யார் ஏற்க வேண்டும் என்ற விவரம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கோர்ட்டில் வந்து கேட்டுக்கிறார். கோர்ட்டில் கேஸ் போட்டவர் 2 கொஷின் கேட்குறார். சரியா, இபி இந்த மின்சார கம்பங்களை வந்து இதை அகற்றுறதுக்கு உத்தரவிட்டு அதுக்கான செலவை யார் ஏற்றுக்கணுன்றதை சொல்ல சொல்கிறாரு. இப்பொழுது இபி வாரியம் வந்து பார்த்திங்கன்னா பதில் மனு தாக்கல் செய்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாதத்தில் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் மின்கம்பங்கள் நிறுவும் நேரத்தில் முந்தைய உரிமையாளர் இபி வாரியத்திற்கு எதிராக யாரையும் எந்த ஆட்சேபனையும் அல்லது தடையும் தெரிவிக்கவில்லை. அந்த கம்பம் நடுறப்போ அவங்க வந்து எந்த தடையுமே ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை, அதனால் இந்த வழக்கை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இபி வாரியம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா டெலிகிராஃப் ஆக்ட் சட்டத்தின் கீழ் பொதுமக்களுடைய நலனுக்காக தேவையான இடங்களில் கம்பங்களை அமைப்பதற்கு இபி வாரியத்திற்கு அதிகாரம் உள்ளது. ஏ பிரதிவாதியினுடைய சொத்து வழியாக செல்லும் மின் இணைப்புகள் பொது நலனுக்காகவும் எந்த ஒரு தனியார் நபரின் நலனுக்காக அல்ல, பிரதிவாதியினுடைய நன்மைக்காகவே என்று இபி வாரியம் தெரிவித்தது. எனவே இபி வாரியத்தினுடைய வாதம் என்னவென்னா, எந்த ஒரு நபரின் சொத்தின் வழியாக செல்லும் மின்கம்பங்களை மாற்ற விரும்பினால் அவர்கள் இடமாற்றத்திற்கான செலவுகளை ஏற்க வேண்டும் என்று அவர் வாதத்தை வைத்தனர். இருதரப்பு வாதத்தை கேட்ட பின்பு மின்கம்பங்கள் சொத்து வாங்குவதற்கு 22 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு திட்டத்தின் கீழ் 2007இல் அமைக்கப்பட்டுள்ளது. 2008இல் விற்பனை பத்திரத்தின் மூலம் அசல் உரிமையாளரிடம் சொத்தை வாங்கியிருக்கிறார். அந்த நிலத்தில் மின்கம்பங்களை அமைப்பதற்கு முந்தைய நில உரிமையாளரால் எந்த ஒரு ஒப்புதலும் வழங்கப்படவில்லை. அந்த சூழலில் வாரியம் அடுத்து நிலம் வாங்குபவரிடம் மின் இணைப்புகளை மாற்றுவதற்கான செலவுகளை ஏற்க வலியுறுத்தக்கூடாது. சொல்கிறது புரியுதா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, பி என்பவர் தானே சொத்து வச்சுருந்தார், அவர் இருக்கிறப்ப தான் கம்பம் நடப்பட்டது. ஏ என்பவர் வந்து அதுக்கு பிறகு லேண்டு வந்து வாங்கினார். அதனால் வாங்குகிற அவர் மீது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான செலவை நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்றத தெளிவாக சொல்கிறாங்க.
இந்திய மின்சார சட்டத்தின் கீழ் பிரிவு 12(2) என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மின்வாரியம் மின்கம்பங்களை போடுவதற்கு முன் சொத்து உரிமையாளரிடமிருந்து ஒப்புதல் பெற வேண்டியது கட்டாயமாக கருதப்பட்டுள்ளது. இப்போது இபி வாரியத்தினுடைய சமர்ப்பிப்பு என்னவென்றால், முந்தைய உரிமையாளரால் எந்த ஆட்சேபனையும் எழுதப்படாததால் அவரது மௌனத்தை ஒரு மறைமுக ஒப்புதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக கூறுகிறது. அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்தியா டெலிகிராஃப் ஆக்ட் எந்த ஒரு சொத்தையும் பொறுத்தவரை, இந்திய டெலிகிராஃப் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அதை பொறுத்தவரை அதிகாரங்களை பயன்படுத்தும் போது அந்த சொத்தினுடைய நபருக்கு இழப்பீடு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி உங்களுடைய லேண்டு வழியாக ஒரு கம்பம் நட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த லேண்டில் ஏற்படுற சேதம், அதனால் ஏற்படுற பாதிப்புக்கான இழப்பீடு கொடுத்துருக்கணுமா. சட்ட ரீதியாக அதுக்கு வழி இருக்குது. அப்படி இழப்பீடு வழங்காத பட்டிருந்தால் மின்கம்பம் மாற்றுவதற்கான செலவை நிலத்தின் உரிமையாளரிடம் ஏற்க வேண்டியதில்லை. இழப்பீடு வாங்காத விட்டுருந்தா சரியாக என்ன பண்ணியிருக்கலாம், நீங்கள் பார்த்தோன்னா அவங்ககிட்ட அந்த செலவு ஏற்க மாட்டாங்க அப்படின்றதும், நில உரிமையாளர் பிரிவு 10 படி இழப்பீடு பெற்றிருந்தால் அவர் அகற்றுதல் மற்றும் மாற்றத்திற்கான செலவை ஏற்க வேண்டும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய லேண்டில் இபி கம்பம் நடுறாங்க அப்படின்னா அதுக்கான இழப்பீடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படின்றத பாருங்கள். சட்ட ரீதியாக கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில், சரியா கொடுத்துருந்தா இதுக்கான செலவை நீங்கள் தான் மாற்றத்துக்கு ஏற்பாட்டு செய்யணும். ஒருவேளை கொடுக்காது இருந்தால் அதுக்கான இழப்பீட்டை அவங்க செலுத்த வேண்டியதில்லை அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போது இந்த வழக்கினுடைய கடைசி நேரத்தில் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டு கம்பங்கள் அதன் உரிமையாளரிடம் ஒப்புதல் மற்றும் ஒப்புதல் இல்லாமல் கேள்விக்குரிய நிலத்தில் பொருத்தப்பட்டது என்பது ஒப்புக்கொள்ளப்பட்ட நிலைப்பாடாகும். அதாவது எந்த ஒரு ஒப்புதலும் அவர்கிட்ட பெறாமல் நீங்கள் நடப்பட்டீங்க. எனவே இந்திய டெலிகிராஃப் சட்டத்தின் விதிகளால் வழங்கப்பட்ட உரிமையை பயன்படுத்தி வாரியம் இரண்டு துருவங்களை நிர்ணயித்தது. சரியா, அவங்க பார்த்திங்கன்னா அந்த இந்திய டெலிகிராஃப் ஆக்ட் அந்த சட்டத்தின் கீழ் கம்பத்தை நட்டுட்டாங்க. மனுதாரர் அல்லது நிலத்தினுடைய உரிமையாளருக்கு இந்திய டெலிகிராஃப் சட்டத்தின் படி 10 படி எந்த ஒரு இழப்பீடும் வழங்கப்படவில்லை என்பதை குறிக்க இங்கே ஆதாரம் இல்லை. அவங்களுக்கு எந்த ஒரு இழப்பீடும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் பிரிவு 17(1) கீழ் நிபந்தனையாளர் மனுதாரர்களுக்கு மின்கம்பம் அகற்றுவதற்கான செலவை செலுத்த சட்டப்பூர்வமான கடமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சட்டப்பூர்வமாக அவங்க கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. மின்வாரியம் தனது சொந்த செலவில் இரண்டு கம்பங்களை அகற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது.
தீர்ப்பில் முதல் பிரதிவாதி, அதாவது ரெட் பெட்டிஷனர், நிலத்தினுடைய உரிமையாளர், அவருடைய வழக்கை வந்து இந்த நீதிமன்றம் ஆதரித்து மின் மாற்றியமை அமைப்பதற்கு நில உரிமையாளர் அனுமதி ஒப்புதல் வழங்கியிருக்க வேண்டும். இந்த தீர்ப்பினுடைய பிரிவு பெஞ்ச் அந்த வழக்கை கூறியுள்ளது. ஓகேங்க, நான் இப்போ வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்து சிம்பிளாக வந்து சொல்கிறேன். இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பார்த்தோன்னா பி கிட்டேருந்து ஏ வந்து லேண்டை வாங்கினார். வாங்கின உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கிற கம்பத்தை அகற்ற கோரி இபி வாரியத்தில் மனு செய்கிறாரு. மனு செய்கிறப்ப அவங்க வந்து பார்த்தோன்னா ஏ வந்து 6 லட்ச ரூபாவும் பி வந்து 1 லட்ச ரூபாவும் பணம் கட்டினா தான் மாற்றுவேன் அப்படின்றத சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக கோர்ட்டில் கேஸ் போகுது. கோர்ட்டில் போன உடனே பார்த்திங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ பெட்டிஷனர் என்ன சொல்கிறாரு, ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இது போல் வந்து எனக்கு இவ்வளோ பணம் கட்ட சொல்கிறாங்க, சரியா, இவ்வளோ பணம் நான் செலவு வந்து ஏற்றுக்கணுமா கட்டணுமா, இந்த கம்பத்தை வந்து மாற்றுறதுக்கு நீங்கள் உத்தரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேட்குறாங்க. அதுக்கு இபி வாரியம் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அதாவது இந்திய டெலிகிராஃப் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் கீழ் நாங்கள் வந்து பார்த்தோன்னா இது போல் நிலங்களில் கம்பம் நடுவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்குது அப்படின்றத எடுத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய நலனுக்காக, ஒரு தனியாருடைய நலன் கிடையாது, மக்களுடைய நலனுக்காக கம்பம் வந்து நடுறதுங்கிறது அந்த சட்ட ரீதியாக எங்களுக்கு உரிமை இருக்குன்றதை எடுத்து சொல்கிறாங்க. இந்த இரண்டு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, சட்ட ரீதியாக உங்களுக்கு இருக்குது, ஆனால் பிரிவு 10ன்னு ஒன்று இருக்குது அதே ஆக்டில். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கம்பம் நடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒப்புதல் கட்டாயம் பெறணுங்க. உங்கள் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கணும், ஒப்புதல் வந்து கட்டாயம் பெறணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கம்பம் நடப்பப்போ உங்களுக்கான இழப்பீடை வந்து அவங்க கொடுத்துருக்கணும். இது ரெண்டு விஷயத்தை அவங்க செய்யாமல் அவங்க கம்பம் நடப்பட்டிருந்தால் அந்த கம்பம் மாற்றி அமைப்பதற்கான செலவுகளை நீங்கள் தர வேண்டியதில்லை, அதை மின்வாரியம் தான் ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்ப்பு வந்து ஃபினிஷிங்கில் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இழப்பீடு பெற்றிருந்தால் அதற்கான செலவை நீங்கள் ஏற்க வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? இது போல் வந்து உங்கள் லேண்டில் வந்து இது போல் மின்கம்பங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அகற்ற வேண்டி நீங்கள் தாராளமாக வந்து இபி வாரியத்துடன் மனு செய்யலாம். இன்னொன்று, அந்த கம்பம் வந்து உங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல், உங்கள் அனுமதி இல்லாமல், உங்களுக்கு எந்த ஒரு இழப்பீடும் வழங்காமல் நடப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அதை அகற்றி மாற்று இடத்தில் நடுவதற்கான செலவுகளை இபி வாரியம் தான் ஏற்கணும், நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம சேனலில் அது மட்டும் இல்லாமல் ஜாப் சம்மந்தப்பட்ட ரிலேட்டட் வீடியோஸும் போட்டு வரோம். நீங்கள் வந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணி இந்த ஜாப் சம்மந்தமான அப்டேட்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த சட்டத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி இது வந்து டெலகிராமில் தான் கொடுக்குறேன், வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Please like, support the channel. Bye.